ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். எதிர்வினை நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. சென்ற முறை சுப்ரீம் கோர்ட்ல தமிழக அரசுக்கு ஒரு கொடுத்த ஒரு உத்தரவு, குறிப்பாக கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய மரணம், அதுக்கு சிபிஐ விசாரணை குறித்து நம்ம பேசியிருந்தோம். அந்த நிகழ்ச்சியில advocate GS mani அவர்கள் கலந்து கொண்டு நம்மோட பேசினாங்க. இன்னொரு வழக்கு, இந்த வழக்குலையும் தமிழக அரசிற்கு உச்சநீதிமன்றம் ஒரு கொட்டு கொட்டியிருக்காங்க. இது குறித்து தான் இப்ப பேச இருக்கிறோம். நமது நிகழ்ச்சிக்கு திரு GS mani அவர்களை வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம் சார். ShreeTV நேயர்களுக்கும் வணக்கம்.
குறிப்பாக இந்த சிலை கடத்தல் அது சம்பந்தமாக ஒரு 41 ஃபைல் இது திடீர்னு மாயம் ஆயிடுச்சு அப்படிங்கிறது குறித்து ஒரு வழக்கு, அது பொதுநல வழக்காக யானை ராஜேந்திரன் அவர்கள் போட்டிருந்தாங்க. அந்த வழக்குக்கு நீங்க சுப்ரீம் கோர்ட்ல நீங்க ஆஜரானீங்க. நேற்று அந்த வழக்கு சம்பந்தமாக என்ன விவாதம் நடந்தது, என்ன உத்தரவு கொடுத்திருக்காங்க தமிழக அரசுக்கு supreme court?
அதாவது எல்லாரும் வந்து பொருள் திருடி போயிடுச்சுன்னா, ஏதாவது ஒரு குற்றம் செயல் நடந்துருச்சுன்னா காவல்துறையில போயிட்டு ஒரு புகார் சொல்லுவாங்க. இது என்ன விசித்திரமான வழக்கு என்னன்னா, 41 சிலைகள் தமிழகம் முழுவதும் வந்து 41 சிலைகள். சிலைகள்னா அது வந்து ஏதோ நம்ம ஊர்ல கிராமங்கள்ல இருக்கிற கோயில்ல இருக்கிற சிலை மாதிரி கிடையாது. இது பல நூறு ஆண்டுகள் வந்து பல ஆயிரம் ஆண்டுகள் வந்து புராதனமான சிலைகள். இது சுவாமி சிலைகள். கோயில்ல நம்ம வந்து தெய்வங்களா வழிபடுற அந்த சுவாமி சிலைகள். இந்த 41 சிலைகளோட வந்து அயல்நாட்டு சந்தை மதிப்புங்கிறது வந்து 3000 கோடி. இது பத்திரிகைகள் எல்லாம் வந்து 300 கோடின்னு வந்துச்சு.
300 கோடி போட்டிருந்தாங்க.
அது ஒரு 3000 கோடி. இன்றைய நிலவரப்படி 3000 கோடி வந்து அயல்நாட்டு சந்தை மதிப்புல அதனுடைய விலை மதிப்பானது. அது அவ்வளவு விலை உயர்ந்தது. அது மட்டுமல்ல, தமிழர்களோட உணர்வு, தெய்வ பற்று, அதாவது தெய்வ நம்பிக்கை, உருவச்சிலை வந்து சுவாமி சிலைகள் வந்து பல ஆயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த அந்த சிலையில வந்து சிலை கடத்தல் மாஃபியா கும்பல் வந்து அந்த சிலைகளை கடத்தி போய் அயல்நாட்டு சந்தையில வித்து பணம் சம்பாதிக்கிறது தான் அவங்களுக்கு தொழிலா இருக்கு. அதனாலதான் வந்து இந்தியாவிலே எந்த ஒரு மாநிலத்திலும் இல்லாம தமிழ்நாட்டுல வந்து சிலை கடத்தல் தடுப்பு பிரிவுன்னு ஒரு பிரிவே இருக்கு. அது நீதிமன்றம் தலையிட்டு அப்படி ஒரு பிரிவே வச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து 41 சிலைகள் வந்து அந்தந்த தமிழகம் முழுவதும் காணாம போகுது, திருடப்படுது. அந்த 41 சிலைகளை வந்து தேடி கண்டுபிடிக்கணும்னு சொல்லி 41 வழக்குகள் பதிவு செய்யறாங்க. இது 1991ல இருந்து நடந்துட்டு வருது. அந்த 41 வழக்குகள் என்னன்னா, விசித்திரமான விஷயம் என்னன்னா, அந்த 41 வழக்குகளோட கோப்புகள், வழக்கு கேஸ் ஃபைலும் திருடப்படுது.
ஓகே.
இதுதான் இதுல வந்து விசித்திரமான ஒரு, நம்ம வந்து கார் திருடு போயிடுச்சு, பொருள் திருடு போயிடுச்சு, நகை திருடு போயிடுச்சுன்னு காவல்துறைக்கு போனா அந்த கேஸை பதிவு பண்ண அந்த காவல்துறையில காவல் நிலையத்துல இருந்த அந்த கேஸ் ஃபைலே திருடு போயிடுச்சு. அது இதுலயும் என்ன விசித்திரமானதுன்னா, இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே சமூக ஆர்வலர் மற்றும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் யானை ராஜேந்திரன் என்ன பண்றாரு, ஒரு பொது இது ரைட் டு இன்ஃபர்மேஷன்ல ஒரு தகவலை கேட்கிறாரு. தமிழகம் முழுக்க இந்த மாதிரி எத்தனை சிலைகள் காணாம போச்சு, எத்தனை வழக்குகள் பதிவு பண்ணுங்க, அதுல என்னென்ன நிலமையில இருக்கு, எத்தனை வழக்குகளோட சிலைகள்லாம் மீட்கப்பட்டிருக்குன்னும் போது ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை தமிழக காவல்துறை கொடுக்குது. என்னன்னா 41 ஃபைல்ஸ் சிலைகள் திருடப்பட்ட அந்த கேஸோட ஃபைல்களும் காணாம போயிடுச்சு, இது என்ன ஆச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு கை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அவர் யானை ராஜேந்திரன் வந்து
இதெல்லாம் வேற வேற காவல் நிலையமா இல்ல இந்த சிலை தடுப்புக்கு மட்டும் இருக்கக்கூடிய?
வேற வேற காவல் நிலையம், தமிழகம் முழுவதும் இருக்கிற வேற வேற காவல் நிலையம், ஒரே காவல் நிலையத்துல இல்ல. இது அதிர்ச்சிகரமான விஷயம் என்னன்னாக்கா, ஒரே காவல் நிலையத்துல வேற வேற 41 காவல் நிலையங்கள்ல வந்து இந்த புகார்கள்லாம் கொடுக்கப்பட்டு அந்த கோப்புகள் திருடப்படுகின்றன. அப்ப ஒரு சென்னை உயர்நீதிமன்றத்துல இந்த திருடப்படுற கோப்புகள் என்னன்னா ஒரு வார காலத்துல நடக்குது.
ஓ.
41 காவல் நிலையத்திலும் ஒரு வார காலத்துக்குள்ள 41 சிலை கடத்தல் திருடப்பட்ட வழக்குகளோட கோப்புகள் காணாம போகுது, திருடப்படுது. அப்ப என்ன, காவல்துறை யாரோட கட்டுப்பாட்டுல இருக்கு, காவல்துறை அதிகாரிகள் யார் கட்டுப்பாட்டுல இருக்காங்க? காவல்துறையில இருக்கிற கோப்புகளே திருடப்படுதுன்னா அது எப்படி மிஸ்ஸிங்னு சொல்ல முடியும்? ஏதாவது ஒண்ணு ரெண்டுனா ஏதோ சொல்லலாம், அலுவல் ரீதியா ஏதோ மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். 41 வழக்குகள் வந்து 41 கோப்புகள் வந்து ஒரே வார காலத்துல வந்து மொத்த மொத்தமா காணாம போகுதுன்னா அதுல வந்து முக்கிய புள்ளிகள் வந்து அதுல தொடர்பு இருக்காங்க. ஒரு ஓய்வு பெற்ற ஒரு டிஜிபி அதுல வந்து தொடர்பு இருக்காரு.
ஆ.
அது நேரம் வரும்போது அவர் யாரு என்னன்ற தகவலும் சொல்லுவோம். ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதியும் அதுல வந்து தொடர்பு இருக்கிறாரு, முக்கிய புள்ளிகள்லாம் அதுல தொடர்பு இருக்காங்க.
ஆ.
அதனால என்ன பண்றாங்க, அந்த 41 வழக்கில நீ கேஸ் ஃபைல் இருந்தா தானே நீ வந்து கேஸ் போடுவ, கோர்ட்டுக்கு சாட்சி எல்லாம் கூப்பிடுவ, இரு நம் கேஸ் ஃபைலே நான் திருடுறாங்கன்னா கேஸ் ஃபைலே திருடுறாங்க.
ஓகே. ஆ. ஆ. ஆ.
அப்ப இந்த யானை ராஜேந்திரன் சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்து இந்த வழக்கு வந்து ஒரு ஓய்வு பெற்ற pon manickavel போன்ற ஒரு ஓய்வு பெற்ற ஒரு ஒரு நேர்மையான ஒரு உயர் அதிகாரி வந்து silai kadathal விவகாரங்கள்ல ஒரு திறமையான ஒரு அதிகாரியை நியமிச்சு இதுல வந்து சிறப்பு புலனாய்வு அமைத்து இந்த 41 வழக்குகள்ல சிலை திருடப்பட்ட சிலைகளை மீட்டெடுக்கணும்.
ஓகே. ம். ஆ. ம். ம்.
இது சம்பந்தமா 41 புகார்கள் இது பண்ணி அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை ஒரு பொதுநல மனு தாக்கல் பண்றாரு சென்னை உயர்நீதிமன்றத்துல.
ம்.
அந்த வழக்கு நடந்து 2019 தாக்கல் பண்றாரு.
ம்.
அந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கும்போது 2022 சென்னை உயர்நீதிமன்றமானது என்ன பண்ணும், சிறப்பு புலனாய்வுலாம் தேவையில்லை, அதுல வந்து கோர்ட்டும் இதை வந்து இந்த கண்காணிச்சு கோர்ட்டோட பார்வையில நீதிமன்ற பார்வையில இந்த சிறப்பு புலனாய்வு விசாரணை நடத்தணும்னு கேட்கிறாரு.
ஆ. ம்.
அப்ப கோர்ட் என்ன சொல்லுது, கோர்ட்டோட பார்வையில சிறப்பு புலனாய்வு தேவையில்லை, தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் ஒரு நாங்க வந்து ஒரு உத்தரவு போடுறோம், சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும், அந்த அந்த வழக்குகளை வந்து விசாரணை பண்ணி உடனடியாக அதுல வந்து இறுதி அறிக்கை தாக்கல் பண்ணு, அதுல மேல் நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு உத்தரவு போட்டுறாங்க.
ஆ. ம். ம்.
அது அந்த உத்தரவு திருப்தி அளிக்காத காரணத்தினால யானை ராஜேந்திரன் அவர்கள் வந்து உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீடு தாக்கல் பண்றாரு. அந்த மேல்முறையீட்டு மனுவை நான் தான் அவர் சார்பா வழக்கறிஞரா தாக்கல் பண்ணி கடந்த வருடம் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி ஐயா திரு ராமசுப்ரமணியம் அவர்கள் வந்து இந்த வழக்குல வந்து ஒரு நோட்டீஸ் உத்தரவு பிறப்பிச்சாரு. தமிழக அரசுக்கு வந்து நோட்டீஸ் உத்தரவு பிறப்பித்து, இது நீங்க சொல்றபடி 41 கேஸ்ல வந்து அவங்க என்ன தமிழ்நாடு அரசு என்ன விளக்கம் சொல்றாங்கன்னா, நாங்க வந்து 27 கேஸுக்கு வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டோம், அந்த ஃபைலை தயார் பண்ணிட்டோம், 16 கேஸ் தான் எங்களால ட்ரேஸ் அவுட் பண்ண முடியல அப்படின்றாங்க.
ஆ. ஆ. ஓ. ஆ.
அதுல வந்து என்ன நிலவரம்னு சொல்லி தமிழக அரசுக்கு விளக்கம் சொல்லணும்னு சொல்லி பதில் மனு போடணும்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் உத்தரவு போடுறாங்க. அந்த வழக்கு மறுபடியும் மீண்டும் இன்றைக்கு விசாரணைக்கு நேற்றைய தினம் வந்தது.
ம்.
உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து அபே எஸ் ஓகா அவர்கள் அடங்கிய அமர்வு முன்னாடி வந்தது. அப்போது நான் வந்து மனுதாரர் யானைராஜன் சார்பா நான் என்னுடைய வாதத்தை முன்வைத்தேன். இந்த வழக்கை வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடி 1991க்கு முன்னாடியிலிருந்து கடத்தப்பட்ட இந்த 41 சிலை கடத்தல் சிலைகள் வந்து 3000 கோடிக்கு மேல சந்தை மதிப்பு உடையது.
ம். ம்.
தமிழக அரசோ தமிழக காவல்துறையோ இந்த 41 வழக்குகள் கோப்புகளும் வந்து திருடப்பட்டிருக்கு. உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்து 2 வருட காலம் ஆகியும் தமிழக அரசு எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. இந்த வழக்குகளுக்கு வந்து ஒரு தன்னுடைய மெத்தன போக்கு தான் காட்டுறாங்க. தன்னுடைய அதிகாரிகளை அந்த 41 கோப்புகள் காணாமல் போன அந்த அன்றைக்கு இருந்த அந்த காவல்துறை அதிகாரிகள் மிக உயர் பதவியில இருக்கிறாங்க, உயர் பதவியை வகிச்சு ஓய்வும் பெற்றிருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் அரசியல்வாதிகள் தலையீடு இருக்கு. அதனால வந்து அவர்களை காப்பாற்றுறதுக்காக தான் அந்த தமிழக அரசு காவல்துறையும் வந்து எந்த விதமான நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றம் சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும், வழக்கை விசாரிச்சு இறுதி அறிக்கை தாக்கல் செய்து நடவடிக்கை எடுக்கணும்னு உத்தரவு பிறப்பித்து 2 வருட காலம் ஆகியும் எந்த விதமான ஒரு நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க. ஆனா பதில் மனு ஒண்ணு தாக்கல் பண்ணி சென்னை உயர்நீதிமன்றத்துல என்ன பதில் மனு தாக்கல் பண்ணாங்களோ அதையே தான் உச்ச நீதிமன்றத்தையும் தாக்கல் பண்ணி ஒரு கண் துடைப்பாக வந்து 27 ஃபைல்கள் வந்து நாங்க ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டோம். அது சில ஃபைல்களை கண்டுபிடிக்க முடியல. சில கேசுகளுக்கு வந்து 7 கேசுகளுக்கு வந்து நாங்க வந்து புதுசா வந்து முதல் தகவல் அறிக்கை FIR பதிவு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே நீதிபதி வந்து அது எப்படி நீங்க அப்ப குற்றவாளிகளை தப்பிக்கிற நோக்கத்துல தானே புதுசா நீங்க வந்து ஒரு குற்றத்துல வந்து ரெண்டாவது FIR போட்டீங்கன்னா அது வந்து குற்றவாளிகளுக்கு சாதகமா போயிடும், ரெண்டாவது FIRங்கிறது சட்டப்படி ஏற்புடையதல்ல.
ஓகே. ஆ.
இந்த மாதிரி நீங்க வேணும்னே இதெல்லாம் பண்றது வந்து ரொம்ப வெரி ஷாக்கிங் அப்படின்றாரு நீதிபதி. வந்து பயன்படுத்தின விஷயம் வந்து வெரி ஷாக்கிங், வெரி ஷாக்கிங், இந்த மாதிரி நீங்க பண்றது வந்து அப்போ வந்து உங்களுடைய தமிழ்நாட்டோட உள்துறை செயலாளரை நாங்க வந்து நேர்ல வர வச்சா எல்லா பிரச்சனையும் தீந்துரும்.
ம். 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 ம்.
எங்களுக்கு வந்து நாங்க ஏற்கனவே பல வழக்குகள்ல இந்த மாதிரி வந்து எங்களுக்கு அனுபவம் இருக்கு.
ம்.
அது செயலாளரையோ ஒரு செக்ரட்டரியோ சீஃப் செக்ரட்டரியோ நாங்க வாங்கன்னு சொன்னாலே அடுத்தது எல்லா ஃபைலும் ரெடி ஆயிடும், எல்லா கேஸும் ரெடி ஆயிடும், விசாரணை சரியான முறையில் நடக்கும்.
ம். ம்.
ஸோ அதனால வந்து அடுத்த விசாரணைக்கு வந்து உங்க உள்துறை செயலாளரை நேர்ல வந்து ஆஜராக சொல்லுங்க. அவர் வந்து நேர்ல வந்து ஆஜராகி விளக்கம் அளிக்கட்டும். என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, எத்தனை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்தீங்க, 41 வழக்குகளோட நிலை என்ன, அந்த கோப்புகள் காணாம போன வழக்குகள் மீது ஏதாவது வழக்கு பதிவு செஞ்சீங்களா, நீங்க வந்து என்ன விசாரணையில இருக்கு, இது சம்பந்தமா ஒரு பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணி அன்றைய வரும் ஜனவரி மாசம் நான் ஒரு தேதி ஒத்தி வைக்கிறேன், 27ஆம் தேதிக்குள்ள அவர் வந்து பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணி இந்த வழக்கு விசாரணை நேரடி வந்து ஆஜராகி அவர் விளக்கம் கொடுக்கணும் அப்படின்ன உடனே அரசு தரப்பு மூத்த வழக்கறிஞர் வந்து உள்துறை செயலாளர் வந்து ஆன்லைன்ல வந்து விளக்கம் அளிக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கணும் போது எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் வந்து ஆன்லைன்ல வந்தாலும் சரி நேர்ல வந்தாலும் சரி அவர் வந்து எங்க முன்னாடி நேர்ல ஆஜராகி தன்னுடைய விளக்கத்தை கொடுக்கட்டும் அப்படின்னு சரி அப்படின்னு வரும் 31ஆம் தேதிக்கு வழக்கை ஒத்தி வைத்து நேர்ல வந்து ஆன்லைன்ல வந்து ஆஜராக சொல்லி இந்த இதுல உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க தமிழக அரசுக்கு.
ம். ம். சரி, இப்ப இந்த 27 ஃபைல்ஸை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்றதுங்கிறது எப்படி? ஏற்கனவே ஒரு களவு போன இல்லைன்னா திருடப்பட்ட அந்த ஃபைலை எப்படி திரும்ப ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியும்? அந்த எஃப்ஐஆர்ல இருந்து எப்படி திரும்ப எழுதுறது? அந்த கேஸ் யார் யார் சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாரையும் அதுல சேர்க்க முடியுமா? இந்த விஷயம்லாம் இருக்குல்ல. நீங்க சொல்றது மாதிரி ஒரே ஸ்டேஷனா இருந்தா பரவாயில்ல, வெவ்வேறு ஸ்டேஷன்ல இருந்து இது எப்படி பாசிபிள்? இது சம்பந்தமா ஏதாவது குறுக்கு விசாரணை நடந்ததா?
இது வந்து தமிழக அரசோட ஒரு கண்துடைப்பு நாடகம் தான், கண்துடைப்பு நாடகம் தான். இப்ப ஒரு நீதிமன்றத்துல ஒரு வழக்கு கோப்பு காணாம போயிடுச்சுன்னா அப்ப இருதரப்பு வழக்கறிஞர்கள்ட்ட அந்த கோப்புகளை வாங்கி அந்த வழக்கை வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணிடலாம். அவங்க கொடுக்குற வழக்கு இது வந்து அந்த வழக்கு அப்பீல் மனு இதெல்லாம் வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணிடலாம், அது சாத்தியம். கிரிமினல் வழக்குகளை வந்து நீங்க எப்படி ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவீங்க, என்ன அடிப்படையில் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணீங்க? மறுபடியும் வந்து முதல் தகவல் அறிக்கையை வந்து சம்பந்தப்பட்ட புகார்தாரர்கிட்ட வாங்குனீங்களா, இல்ல என்ன மாதிரி இந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணுவாங்க அதெல்லாம் நீங்க மறுபடியும் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணீங்களா, இல்ல அந்த கோப்புகள் ஏற்கனவே ஜெராக்ஸ் காப்பி உங்கள்ட்ட யாராவது இருந்ததா, எந்த அடிப்படையில் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்கன்ற அந்த விளக்கமும் கிடையாது. புதுசா சில இதுல வந்து இப்ப சில இதுல கோப்புகள் கிடைக்கவே இல்லைன்றாங்க. ஏன் கிடைக்கல, யார் காரணம், எப்படி அந்த கோப்புகள் கிடைக்காம போச்சு, இந்த வழக்குகள்லாம் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடிஞ்ச அளவுக்கு அந்த வழக்குல ஏன் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியல? இது வந்து நீதிமன்றம் கேட்டதுக்கு நாங்க 27 கேஸை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டோம், மீதி இதுக்கு புது எஃப்ஐஆர் போட்டோம், எங்க வேலை முடிஞ்சிச்சு. நீங்க கேட்டீங்க ஃபைல் காணா, நீங்க இதுக்கு ஃபைலை நாங்க ரெடி பண்ணிட்டோம். இதுதான் தமிழக அரசோட ஒரு பதிலா இருந்தது. கிரிமினல் வழக்குகள், விசாரணை வழக்குகள் வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட்ங்கிறது அவ்வளோ சுலபமான விஷயம் கிடையாது. ஏன்னா அதுல வந்து பாதிக்கப்பட்டவர்கள் புகார்தாரர்களோட அந்த புகார் இருக்கும், அவருடைய ஸ்டேட்மெண்ட், அவருடைய விட்னஸ் சாட்சிகளோட ஸ்டேட்மெண்ட் இருக்கும். என்னென்ன அதுவும் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க புது வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம், அந்த வழக்குகளை வந்து புதுசா ஏதாவது ஆதாரம் சாட்சிகள் வந்தா நாங்க அந்த வழக்கை விசாரிப்போம், விசாரிச்சு நாங்க அதுல நடவடிக்கை எடுப்போம்னு ஒரு மெத்தனமான ஒரு மேலோட்டமான ஒரு பதில சொன்னதுனாலதான் உச்ச நீதிமன்ற நீதிபதி வந்து நீங்க நேர்ல வந்து நீங்க பண்ண ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணது புதுசா எஃப்ஐஆர் போட்டதுக்கெல்லாம் வந்து பதில் சொல்லுங்கன்னு சொல்லி Supreme Court வந்து உள்துறை செயலாளரே கூப்பிட்டுருக்காங்க.
ம். ம்.
பொதுவா வந்து இது வந்து சிலை கடத்தல் பிரிவு தான் இதுக்கு முக்கியமான ஒரு பார்ட்டி, அவங்கதான் வந்து இதெல்லாம் செய்யணும்.
ம். ஆ. ஓகே.
இப்ப அந்த சிலை கடத்தல் பிரிவு வந்த பிறகு அந்த காவல்துறையில இருந்த அந்த வழக்குகளை சிலை கடத்தல் பிரிவு தான் விசாரணைக்கணும்.
ம்.
ஸோ உச்ச நீதிமன்ற உயர்நீதிமன்ற தீர்ப்புகள் பிரகாரம். ஆனா home secretary உள்துறை செயலாளர் வர வச்சதுக்கு காரணம் உங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு அண்டர்ல தான் வந்து அந்த எல்லா பிரிவும் இருக்கு, சிலை கடத்தல் பிரிவு இருக்கு, நீங்க தான் அதுக்கு பதில் சொல்லணும், நீங்க தான் தார்மீக பொறுப்பு இருக்கணும் அப்படின்ற அடிப்படையில தான் உள்துறை செயலாளர் கூட்டிருக்காங்க.
ம்.
இந்த முக்கியத்துவம் வாய்ந்த இப்படிப்பட்ட ஒரு தமிழர்களின் புராதன ஒரு தெய்வீக நம்பி புராதன சிலைகள் வந்து காணாம போனது, திருடப்பட்ட முக்கியமான பிரச்சனையை வந்து ஒரு நம்ம தமிழ் ஊடகங்கள் வந்து இதை இன்னைக்கு வந்து வட இந்திய ஊடகங்கள் வந்து நேஷனல் மீடியாக்கள் கூட இந்த செய்தியை போட்டிருக்காங்க.
ஆ.
இந்து பத்திரிகையில வந்து மிகப்பெரிய செய்தியா போட்டிருக்காங்க.
ம்.
அந்த பிரிண்ட் மீடியால வந்து இதை போட்டிருக்காங்க.
ஆ. பிரிண்ட்.
எல்லா பத்திரிகையிலும் மேக்சிமம் போட்டிருக்காங்க.
ம்.
ஏன்னா அவங்க போட்டுதான் ஆகணும் கட்டாயம்.
ஆ.
ஆனா வந்து எலக்ட்ரானிக் மீடியா அவங்க தான் இன்னைக்கு இருக்கிற பவர்ஃபுல்லான மீடியா.
ஆ. அமெரிக்கா. ஆ. ம். ம்.
அவங்க வந்து இந்த விஷயத்தை வந்து ஒரு சிறப்பு செய்தியாக கூட போடல.
அதுல எது?
நீங்க வந்து ஒரு ரிப்பீட்டட் பிரேக்கிங் நியூஸா போட வேண்டாம், ஒரு சிறப்பு செய்தியா கூட ஒன்றும் போடல.
ஆ. ஆ. ஆ.
அது ஹெட்லைன்ஸ் மாதிரி போட்டாங்கன்னு கூட தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு தகவலை அது ரொம்ப வருத்தம் அளிக்கிறது. அதாவது பத்திரிகை என்பது ஒரு மிகப்பெரிய தூண்.
ஆ. ம்.
நான் நேற்று சொன்ன பேட்டியில கூட சொன்னேன், பத்திரிகை நண்பர்கள் வந்து இந்த முக்கியத்துவம் வாய்ந்த இந்த செய்தியை போடாம இருக்கிறது ரொம்ப வருத்தமா தான் இருக்கு.
ம். ம். அப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த சிலை கடத்தல் சம்பந்தமாக மிக நேர்மையாக செயல்பட்ட pon manickavel வீட்டுல ரெய்டு நடந்த எல்லாம் பிரேக்கிங் நியூஸா போட்ட இந்த மீடியாக்கள், இந்த சிலை கடத்தல் சம்பந்தமாக அந்த ஃபைல்ஸ் காணோம், அது சம்பந்தமாக உச்ச நீதிமன்றம் ஒரு உத்தரவு கொடுத்திருக்கிறது சம்பந்தமாக எதுவுமே ஒரு பிரேக்கிங் நியூஸா வரல. உள்துறை செயலாளர் வந்து ஆஜராகணும்னு சொன்ன அந்த விஷயத்த கூட அவங்க ஒரு பிரேக்கிங் நியூஸா போட முடியலங்கிறத அதை எப்படி பாக்குறதுன்னு தெரியல.
இல்ல, நீங்க அதை இப்படி பார்க்கலாம். நீங்க எப்படி pon manickavel ஒரு நேர்மையான அதிகாரி வந்து சிலை கடத்தல் விவகாரங்களை வந்து பல சிலைகளை மீட்டெடுத்தாரு. அவரு பல குற்றவாளிகளை வந்து அடையாளம் காமிச்சாரு. பல குற்றவாளிக்கு அவர் மேல பயம் இருந்தது. அதனால அவரு வந்து ஏதோ குற்றம் செஞ்சுட்டாரு, யாரையோ தப்பிக்க விட்டாருன்ன உடனே நம்ம மீடியா நண்பர்கள் பெருசா போக்கஸ் பண்ணாங்க.
ம்.
அதை கூட சரி ஓகே, அவர் மேல இருக்க ஏதோ இது அழுத்தம் இருந்திருக்கலாம், அது இருக்கலாம், சரி அவர் பரபரப்பான ஒரு நேர்மையான ஒரு இப்படி ஒரு குற்றச்சாட்டுக்கு ஆளானாருன்னு பண்ணாங்க.
ம்.
ஆனா நடிகர் விஜய் இன்னைக்கு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு அவர் எங்கேயோ ஒரு கல்யாணத்துக்கு நடிகை திரிஷாவோட போனதெல்லாம் ஒரு பெரிய நியூஸா வந்து போடுறாங்க.
ம். ம். ம்.
பயங்கரமா அதை வந்து கேமரா எடுத்து பண்றாங்க.
ம்.
ஆனா சுவாமி சிலைகள் திருடப்பட்டவர்கள் அந்த வழக்குல உள்துறை செயலாளரை வந்து சம்மன் பண்ணி நீங்க வரணும்னு சொல்ற நியூஸை வந்து மீடியா நண்பர்கள் போடாம இருக்கிறது ரொம்ப வருத்தம்.
ம்.
அதுக்கு காரணம் வந்து மீடியாவுல இருக்கிற சிலரோட அந்த தவறான நடவடிக்கைகள், உள்நோக்கத்தோட ஒரு உண்மையான ஒரு மீடியாவில வந்து பத்திரிகையில வந்து அவர்கள் சில காரணம் இருக்கலாம். அவர்களுக்கு வந்து அவருடைய நிறுவனங்கள் வந்து அவர்களுக்கு சரியான சம்பளம் கொடுக்காம இருக்கலாம், அல்லது அவர்களுக்கு ஆடம்பர வாழ்க்கையில அதிக தேவை இருக்கலாம், பண தேவை இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம், அழுத்தங்கள் இருக்கலாம், இது இருக்கலாம்.
ம். ம். ம்.
பட் பத்திரிகையாளர்களை அனுப்புற செய்தி எப்படி பத்திரிகை நிறுவனம் போடாம இருக்கும்?
ம்.
பத்திரிகை நிறுவனம் போடாமலாம் இருக்காது.
ம்.
நான் இதை வந்து பத்திரிகை நண்பர்கள்ட்ட தான், அந்தந்த பத்திரிகை நண்பர்களுக்கு தான் சொல்லுவேன். நான் டிவியில இருக்கிற ஒவ்வொரு பத்திரிகை நண்பர்களும் அவர்கள் உண்மையாகவே வந்து மக்களுக்கு ஏதாவது சேவை பண்ணணும்னா உண்மையான செய்திகளை அனுப்புனா கட்டாயம் போடுவாங்க.
ம். ம். ம்.
சில நேரங்கள்ல வந்து அதிக செய்திகள் வரும்போது சில செய்திகளை தவிர்ப்பாங்க, அதுல நம்ம எதுவும் சொல்றதுக்கு இல்லை.
ம்.
தொடர்ந்து தமிழக அரசுக்கு எதிராக ஒரு முக்கியமான சில செய்திகள் எல்லாம் வந்து தமிழக ஊடகங்கள் வந்து அதை செய்தியா வெளியிடாம ஒரு பரபரப்பை உண்டாக்காம இருக்கிறதுனாலதான் தமிழக அரசு இந்த அளவுக்கு மெத்தன போக்கோடு முக்கியமான பிரச்சனைகளை கையாளுது. அதுக்கு உதாரணம் வந்து கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் அதிக அளவுல மரக்காணத்தில் நடந்தது, கள்ளக்குறிச்சி நடந்தது, அப்புறம் இது போன்ற சிலை கடத்த வழக்குகள்ல உள்ள ஒரு மெத்தன போக்கு, இன்னும் பல வழக்குகள் இருக்கு. நீங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல போதைப் பொருள் பிரச்சனை பெரிய இருக்கிறது காரணம் வந்து ஊடகங்கள் வந்து அதை பெரிய அளவுல காட்ட மாட்டேங்கிறாங்க.
ம். ம்.
குற்றவாளிகள் யாரா இருந்தாலும் வந்து மக்கள் மத்தியில அவங்கள தோலுரிச்சு காட்டணும்.
ம்.
அதுதான் வந்து ஊடகங்களோட ஒரு தார்மீக கடமை, பொறுப்பு. அதுக்கு அதுல முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள் ஊடகவியாளர்கள், ஊடகத்துல இருக்கிறவங்க. ஒரு அரசியல் சம்பந்தப்பட்ட விவாதங்களுக்கு மட்டும் மணிக்கணக்கா பேசுறாங்க. அவங்க வந்து ஒருத்தரை டார்கெட் பண்ணி பேசுறது, ஒருத்தரை வந்து அவமானப்படுத்துறது, நான் உன்னை விட அதிகமா பேசிட்டேன், நான் அவரை பாரு, அவர் எவ்வளவு பெரிய ஆள், அவரை நான் இது பண்ணி பேசிட்டேன், ஹியூமிலேட் பண்ணிட்டேன், அதுலதான் தன்னுடைய திறமையில காட்டுறாங்களோ சொன்னா உண்மையான செய்தியை நான் வெளியிட்டேன், மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை உண்டாக்குனேன். ஒரு அருமையான பத்திரிகை நண்பர்கள் இன்னைக்கும் இருக்கிறாங்க. திறமையான பத்திரிகைகள், நேர்மையான பத்திரிகை நண்பர்கள், மூத்த பத்திரிகை நண்பர்கள், இளம் வயது பத்திரிகை நண்பர்களும் வந்து ஒரு திறமையானவர்களா இருக்காங்க. அவங்க இன்னைக்கும் வந்து எந்த விதமான விதத்துக்கும் சமரசம் போறதில்ல, செய்தியை வெளியிடுறாங்க. ஆனா அவங்களுடைய அந்த அவங்களுடைய அந்த முயற்சி வந்து எடுபடுறது இல்லை. சில நேரங்கள்ல அவங்களுக்கு மேல இருக்கிறவங்க வந்து சரியில்லைன்னா கீழே இருக்கிறவங்க நல்லவங்களா இருந்து ஒண்ணும் பண்ண முடியாது.
ம். இப்ப நீங்க இந்த உத்தரவு சம்பந்தமாக சொல்லும் பொழுது சொன்னீங்க, இதுல சில அந்த போலீஸ் ஆபீசர்ஸ் வந்து இப்ப உயர் பதவியிலையும் இருக்கிறாங்க, ஒரு சில பொலிட்டீஷியனுக்குமே தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இது அடுத்த கட்ட கோர்ட்ல அடுத்த ஹியரிங் வரும் பொழுது இது வெளியில வருமா? நாட்டு மக்களுக்கு தெரியுமா உண்மையிலே யார் அந்த அரசியல்வாதி, யார் அந்த போலீஸ் ஆபீசர்ங்கிறது தெரிய வருமா?
கட்டாயம், நிச்சயமா அதுல எந்த விதமான தயக்கமும் கிடையாது. அது உயர் பதவியில, எந்த உயர் பதவியில இருந்தாலும் சரி, அதிகார பதவியில இருந்தாலும் சரி, ஆள்பலம் இருந்தாலும் சரி, ஜாதி பலம் இருந்தாலும் சரி, அவர்கள் உண்மையான குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய பெயரை மக்கள் மத்தியிலும் நீதிமன்றத்திலும் அம்பலப்படுத்துவதில் நாங்க எந்த விதத்திலும் தயங்க போறதில்லை, அதை வந்து நிறுத்த போறதில்லை. அது நேரம் வரும்போது அதை நாங்க வெளிப்படுத்துவோம். ஏன்னா இது வந்து இந்த வழக்கு இன்னும் விசாரணை ஆரம்பிக்கவே இல்லை. அதுக்குள்ள நம்ம வந்து இவர் தான் நம்ம வந்து சொன்னோம்னாக்கா அந்த விசாரணையை நீர்த்து போகும். சம்பந்தப்பட்டவர்கள் வந்து அவர்கள் இன்னும் அதிகம் அழுத்தம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
ஓகே.
கிரிமினல் வழக்குகள்ல வந்து நம்ம குற்றவாளி யாருன்னு தெரிஞ்சாலுமே உடனே அவர்களை சொல்லிடக்கூடாது அவங்கள. அது வந்து மக்களோட இறுதி நம்பிக்கை வந்து நீதிமன்றம் தான்.
அந்த அரசியல்வாதி இப்பொழுதும் ஏதோ பதவியில இருக்காரா?
பதவியில இருந்தாலும் இல்லைனாலும் அதிகாரத்துல இருக்கத்தானே செய்வாங்க. உங்களுக்கு நான் உதாரணத்துக்கு சொல்லிட்டேன், ஒரு ஓய்வு பெற்ற டிஜிபி இதுல வந்து நேரடி தொடர்பு இருக்கு அவருக்கு. அப்ப டிஜிபிக்கே நேரடி தொடர்புக்குன்னா அப்ப பாத்துங்க அந்த 41 வழக்குல சம்பந்தப்பட்டவங்க எந்தெந்த உயர் பதவியெல்லாம் இருக்க செய்வாங்க.
ஓகே. ஓகே.
அதனால வந்து முக்கியம் வந்து இது வந்து அன்னைக்கு ஏதோ தவறு பண்ணிட்டாங்க அப்படின்லாம் கிடையாது, தவறை தொடர்ந்து செய்யறாங்க. அது வந்து 41 சிலைகள்ல வந்து எத்தனை சிலைகள் மீட்டெடுத்திருக்காங்க? ஒரு சிலையும் மீட்டெடுக்கல. என்ன ஆச்சு அந்த வழக்குகள்? அதுக்கு யாரு காரணம்? முக்கிய புள்ளி யாரு? யார் அந்த அழுத்தம்? இனி அப்படிப்பட்ட தவறுகள் நடக்காத இருக்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு? அதெல்லாம் வந்து இந்த வழக்கு வந்து மக்களோட இறுதி நம்பிக்கை நீதிமன்றம் தான். நீதிமன்றம் அதில் தலையிடும் போது நிச்சயம் அனைத்து உண்மைகளும் வெளிவரும். பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த தர்மம் காக்க நீங்களும் யானை ராஜேந்திரன் போன்றவர்களும் பொதுநல வழக்கு தொடர்ச்சியாக போட்டுட்டு இருக்கீங்க. உங்களுடைய நோக்கம் நிறைவேற வேண்டும். Shree TV சார்பாக உங்களுக்கு நன்றியும் பாராட்டுகள்.
நன்றி. எல்லாம் அவன் செயல்.